இப்ப நான் உன்னை இங்க கூட்டிகிட்டு வந்தது எதுக்குன்னா, இனி ஒரு வருஷத்துக்கு நான் தான் உனக்கு ட்ரைனிங் கொடுக்க போறேன், அடுத்தது வர சயான் வீரர்கள் எல்லாரையும் அழிக்கிறதுக்காக நான் உன்னை ட்ரெயின் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி பிக்கோலோ சொல்ல உடனே நம்ம கோகான் என்ன சொல்றேன், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, நான் ஒரு குழந்தை, என்னால எப்படி ட்ரைனிங் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்க, இல்ல உனக்குள்ள இன்னும் அதீதமான சக்திகள்லாம் இருக்கு, அந்த சக்திகள் எல்லாத்தையும் நீ எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு கத்துக்கணும், அப்படி கத்துக்கிட்டீங்கன்னா நீனும் எங்களுக்கு உறுதுணையா இருந்தா அந்த சயான்ஸை எதுக்கலாம் அப்படின்னு சொல்ல, என்னாலலாம் அது முடியாது, எனக்குள்ள எந்த ஒரு சக்தியுமே கிடையாது அப்படின்னு நம்ம கோகான் சொல்ல, அப்படிங்கிறியா, இப்ப பாரு உனக்குள்ள சக்தி இருக்கான்னு நான் காட்டுறேன்னு சொல்லி இங்கே இருந்து நம்ம கோகானை தூக்கி ஓங்கி வீசுறாங்க. இங்க இருந்து காத்துல பறந்துகிட்டு கோகான் வந்து எதுக்க உள்ள மலையில மோத போயிட்டு இருக்கான். அப்படியே போய்கிட்டு இருக்க திடீர்னு கோகான்குள்ள இருந்து ஏதோ ஒரு சக்தி ஒண்ணு வெளிப்பட்டு அந்த எதுக்க உள்ள மலையில அடிக்க இந்த இடம் மலை சல்லி சல்லியா நொறுங்கி போயிடுதுங்க. அப்படியே நொறுங்கி இந்த பக்கம் மலை இருந்ததுக்கு அடையாளமே தெரியாம போக பிக்கோலோ அப்படியே நடுங்கி போறாங்க. அந்த சண்டையில பார்த்ததை விட இப்போ உங்ககிட்ட அதிநவீன பலம் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பிக்கோலோவும் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம